ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு கனடா நாட்டில் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து மக்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அங்கே கனடாலேயே வந்து காலிஸ்தானுக்கு ஒரு இடத்த கொடுத்தாரு. அதனால் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு இன்னைக்கு வந்து ஜஸ்டின் ட்ரூடோ வந்து வெளியேற்றிட்டாங்க. அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இப்போ இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி தீவிரவாதத்தை கொண்டு வந்தால் ஒரு நாட்டிற்கு என்ன நடக்கும்ன்றதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
இப்போ பஞ்சாப்பை தனி தேசியமாக்கணும், அதாவது இந்தியாவிலேருந்து பிரித்து எடுக்கணும், எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடியது தான் அந்த காலிஸ்தான் பயங்கரவாத செயல்பாடு. அந்த செயல்பாடு உடையவங்க இப்போ எல்லா இடமுமே நாடு பூராவும் சிலர் வந்து அப்படி இருப்பாங்க. சில சில பைத்தியங்கள் எல்லா இடமும் இருக்கும். அப்படி வந்து பஞ்சாப் எங்களுக்கு தனியாக வேணும், நாங்கள் தனி இது அப்படி பிரிவினை கோரக்கூடியவங்க நம்ம ஊர்லேயும் தான் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
இப்படி இருக்காங்க. அந்த மாதிரி பிரிவினை கோரக்கூடியவங்க தான் அந்த காலிஸ்தான் இயக்கங்கிறது. அதை பிரிவினைவாதி அங்கே ஒருத்தர் வந்து லண்டனில் ஒருத்தர் சாகடிக்கப்பட்டார். ஏதோ அவங்களுக்குள்ளாடி ஏதோ வேண்டாதவன் அப்படி கொலை செய்யப்பட்டார். அதுக்கு இந்தியா தான் காரணம், இந்திய அமைச்சகம் அமித்ஷா தான் காரணம், இந்திய உளவுத்துறை காரணம், அப்படியெல்லாம் அந்த கனடா பிரதமர் சொன்னார். அப்படி இந்தியாவை ஒரு இந்தியாவுக்கு நல்ல பேர் ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழலில் உலகம் முழுமையும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடிபணியக்கூடிய அந்த நிலையில் இந்தியாவிட்ட இப்படி ஒரு கெட்ட விஷயமும் இருக்குது அப்படின்னுக்கிட்டு ஏதாவது ஒன்றை எடுத்து, இல்லாத ஒன்றை எடுத்து சொல்லி அவர் அந்த பிரதமர் அப்படி அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அன்பு, அவருடைய கருணை, அவருடைய ஆதிக்கம் உலகம் பூராவும் பரவி இருக்கு. அப்படி பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்கன்னா அதுக்கு மோடி போய் எதிர்ப்பு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது மற்றவங்களே அதை கவனிச்சுக்குவாங்க. ஏன்னா அவர் அந்த கனடா பிரதமர் வந்து இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொன்னார். கனடாவில் இருக்கக்கூடிய இந்திய சக்தி, இப்போ இந்திய சக்திங்கிறது வந்து கனடாவில் இருக்குது, இங்கிலாந்தில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய இந்திய ஆதரவாளர்கள் அவருக்கு எதிராக செயல்பட்டு அவரை கவிழ்த்து விட்டாங்க. நீங்கள் பிரதமரில் ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இனி வரக்கூடிய 25 செப்டம்பரில் தான் தேர்தல் வருது.
இப்போவே அவர் வந்து பிரதமர் இல்லைன்னு ஆயிட்டார். அந்த ஆளுங்கட்சிக்கு அவர் தலைவர் இல்லைன்னு. ஏன்னா அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொன்னது தான் காரணம். இதை காரணமாக வச்சுட்டு அவருக்கான எதிர் அலை அங்கேயே உருவாயிடுச்சு. அங்கேயே அவர் கவிழ்க்கப்பட்டார். அதனால் இந்தியா தான் அவரை கவிழ்த்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கவிழ்க்கலை. ஏன்னா இந்திய ஆதரவாளர்கள், இந்தியாவை நேசிக்கக்கூடியவர்கள், பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டக்கூடியவர்கள், பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உலக ஆளுமையை விரும்பக்கூடியவர்கள் உலகம் முழுமையும் இருக்காங்க, கனடாவிலையும் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்க அந்த வேலையை அங்கே செஞ்சிட்டாங்க. ஆக இனி உலகம் முழுமையும் எங்காவது இந்திய எதிர்ப்பு கிளம்புமானால் அந்த எதிர்ப்பு அங்கேயே பலியிடப்படும், அங்கேயே அழிக்கப்படும். அதுக்கு நாம தான் போய் அழிக்கிறோம் அதெல்லாம் கிடையாது. நாம் பயங்கரவாதியையும் அங்கே போய் அழிக்கலை, நாம் நமக்கு எதிரான அந்த பிரதமரையும் நாம் வீழ்த்தலை. ஆனால் அந்த பிரதமருக்கான அவரை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி, இந்திய ஆதரவு சக்தி அங்கேயே உருவாயிடுச்சுங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை உலகம் முழுமையும் பரவி இருக்கிறது என்பதை தான் இந்த கன்னட நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது.
உண்மை. ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். வணக்கம்.